கோவால வந்து எனக்கு கொஞ்சம் கைட் பண்ண சொல்லி.
ஹலோ ஆல், சபரியை வந்து உத்தம உத்தம புருஷன், அவன் வந்து சிறந்த மனிதன் சொல்லிட்டு நிறைய பேர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பப்ளிக் ஷோவில் வந்து எப்படி பேசணும்னு சொல்லிட்டு இந்த உத்தம புருஷனுக்கு தெரியலையா? இதுதான் உங்களுடைய நல்லவன் வேஷமா சபரி? அதுதான் வந்து எனக்கு கேட்க தோணுது.
வா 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 கோவா.
யார் வேணாலும் ஓட்டலாம், ஆனா பெட்ரோல் இருக்கணும்.
இவனை மாதிரி ஒரு கேவலம் பிடிச்சவன் இல்லை அசிங்கம் பிடிச்சவன் இந்த பிக் பாஸ் ஷோவில் வேறு யாருமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆனால் எப்படி தான் வந்து இவனுக்கு வந்து இத்தனை பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, சபரி ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டு. அப்படி அவன் என்ன பண்ணான்? அவனோட எச்சத்தனமான கேரக்டர், ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அவனுக்கு தெரியாது. அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஷோவில் பார்த்தீங்க. அப்போ கூட வந்து அது சபரியோட மிஸ்டேக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அதுதான் வந்து என்னால் ஒத்துக்க முடியல. அவன் கண்ணில் அடிச்சதை பற்றி நான் சொல்லலை, அதுக்கப்புறமேட்டு ஒரு ஷோ பண்ணானே, பாருவை எத்தனை தடவை வந்து தள்ளி விட்டுருக்கான். சரி, பாரு வந்து சபரியை வந்து இடிக்க போனாங்க, தள்ள போனாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருவால் சபரியை ஒரு இன்ச்சு கூட வந்து மூவ் பண்ண முடியலை. ஆனால் இந்த சபரி என்ன பண்ணியிருக்கான், 5-6 தடவை அவளை வந்து அப்படியே தள்ளி தள்ளி விட்டுருக்கான். அந்த பொண்ணும் போய் கீழே போய் விழுந்திருக்கு. அதை பார்த்துட்டு இந்த கேவலம் பிடிச்சவங்க வந்து அப்படியே பார்த்துன்னு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான கேரக்டர் சபரி. இப்போ கூட வந்து ரொம்ப அசிங்கமாக வந்து பேசுகிறாங்க. எங்க பாரு கமருதீனை வந்து நீங்கள் நிறைய சொல்லுவீங்களே, ஆனால் இப்போ சபரி வந்து எவ்வளோ ஓப்பனாக ஒரு அசிங்கமான விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்கான். ஆனால் இதை கூட கேட்டுட்டு அவன் என்ன சொன்னான், அவன் கோவாவில் போயிட்டு என்ன பண்ணுறது அதுதானே கேட்டான், இது வந்து தப்பான்னு கேட்குறவங்களுக்கு, இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களுக்கு சத்தியமாக என்னால் வந்து ஆன்சர் பண்ண முடியாது. சபரி வந்து எப்போவுமே வந்து தன்னோட லாபத்துக்காக தான் வந்து அங்கே விளையாடி இருக்கான். இதில் வந்து எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், அந்த மாதிரி தான் வந்து எப்போவுமே யோசிச்சிருக்கான். சாந்திராவை ஐயோ அவளுக்கு ஏதோ ஆபத்து நடக்குது, ஏதோ அநீதி நடக்குதுன்னு சொல்லிட்டு காருக்குள்ள இருந்து டாஸ்க்கை மறந்துட்டு காப்பாற்ற போன சபரிக்கு ஏன் வந்து பாருவை தள்ளி விடும்போது அந்த ஒரு அறிவு இல்லையா, நான் இப்படி தள்ளக்கூடாது, என்னால் அவள் ஆல்ரெடி வந்து ஹர்ட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலேயும் வந்து நம்ம வந்து வேணும்னே தள்ளி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு அறிவு கூட அவனுக்கு இல்லையா? ஏன்னா பாருவுக்கு எதிரானா அவன் என்ன வேணாலும் பண்ணுவான். கேமை மறந்து இல்லைன்னா டிக்கெட்டை ஃபினாலே மறந்து பாருக்கு எதிராக ஒரு பாயிண்ட் கிடைக்குதுன்னா நான் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு ரெடின்னு சொல்லிட்டு ஒரு அரக்க குணம் உள்ளவன் வந்தது சபரி.